எப்பயும் ஒரே மாதிரி Fish Fry செஞ்சு போர் அடிக்குதுன்னா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முதல்ல சின்ன வெங்காயம் ஒரு பத்து போல் எடுத்துக்கோங்க. அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூட ஆறு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு இது கூட அரை எலுமிச்சம்பழத்தோட சாறை சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் பத்து கருவேப்பிலையும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை ஒன்று ஒன்றா மீன் மேலே தடவி எடுத்துக்கோங்க. தடவுனதும் அதை ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் தோசைக்கல்லில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் மீன் துண்டை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. மீன் துண்டை சேர்த்ததும் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுருங்க. ஏன்னா வெங்காயம் சேர்த்துருக்கனால இது சீக்கிரம் கருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ டிஃப்ரெண்ட்டான மீன் வறுவல் ரெடி.